அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது எப்பேற்பட்ட ஆசையோ மின்னல் வேகத்துல நிறைவேறக்கூடிய இந்த ஒரு பொருளை மட்டும் உங்களோட கைகளில் வைத்திருந்தீங்கன்னா போதுமானது. நீங்க என்ன கேட்டாலும் கேட்டபடி அப்படியே கிடைக்கும். நம்ம ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு ஆசை, ஒவ்வொரு விருப்பம் இருக்கும். அது ஆளுக்கு ஆளு தகுந்த மாதிரி மாறுபாடு அடைய ஆரம்பிக்கும். ஒரு சில பேருக்கு பணப்பிரச்சனை இருக்கும், ஒரு சில பேருக்கு கடன்னால இருக்கும், ஒரு சில பேருக்கு உடல் நோய்கள்னால இருக்கலாம், குடும்பத்துல நிம்மதி இல்லாமல் இருக்கலாம், திருமணம் ஆகாமல் இருக்கலாம், குழந்தை பேர் இருக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ப்ராப்ளம் இருக்கும். அடுத்தவனுக்கு இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா தனக்குன்னு வரும்போது தான் அதோட வலி வேதனை என்னன்னு தெரியும். இப்படி நம்மளோட ப்ராப்ளங்களை நிறைவேற்றுறதுக்குன்னு சில வழிமுறைகளை நம்மளுடைய முன்னோர்கள், மூதாதையர்கள், சித்தர்கள் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்படி கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வழிமுறையை பற்றி இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த முறையை பண்ணும்போது உங்களோட கோரிக்கை எதுவாக இருந்தாலுமே ரொம்ப வேகமா நிறைவேற ஆரம்பிக்கும். அந்த கோரிக்கையை எப்படி நிறைவேற்றுறது அப்படிங்கிறத இன்னைக்கு இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு நமக்கு முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அசைவ உணவு சாப்பிட்றவராக இருந்தீங்கன்னா முதல்ல அசைவ உணவு நிறுத்திடுங்க. குறைஞ்சது ஒரு 48 மணி நேரத்துக்கு முன்னாடியாவது அசைவ உணவை முழுமையாக சாப்பிட்றத ஸ்டாப் பண்ணிடுங்க. இந்த போதை வஸ்துக்கள் எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது செகண்ட் தான். பிரைமரி என்ன, உங்களுக்கு தெளிவான மனநிலை வேணும். அதனால உங்களுடைய மனதை குழப்பக்கூடிய பாடல்கள், சினிமா பாடல்கள், இந்த சோசியல் மீடியாஸ், இது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் வெளியே வந்துட்டு மனதை கொஞ்சம் தூய்மை அடைய வைங்க. ஓரளவுக்கு தூய்மையை ஆனைங்க அப்படின்னாவே இது பண்றதுக்கு நீங்க தயாராயிட்டீங்க அர்த்தம். அடுத்தது நீங்க தேவையான ஒன்று கல்லுப்பு. மகாலட்சுமியோட அம்சம்னு சொல்லக்கூடியதுதான் கல்லுப்பு. மகாலட்சுமி பாற்கடல்ல இருந்து வந்திருக்காங்க. கடல்ல இருந்து வரக்கூடிய கல்லுப்பும் மகாலட்சுமியை குறிக்கக்கூடிய ஒன்று. மற்றும் இப்ப இருக்கக்கூடிய விஞ்ஞானத்திலேயே அதிகமான நல்ல அதிர்வலைகளை கொண்டது வந்து கல்லுப்பு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதிகமான பாசிட்டிவ் வைப்ரேஷன், பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக இந்த கல்லுப்புக்கும் இருக்கு. இந்த கல்லுப்பு வைத்து தான் இந்த பரிகாரத்தை நம்ம பண்ண போறோம். ரொம்ப சுலபமான பரிகாரம். ஆனால் நீங்க கேட்டது எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கல்லுப்பு வாங்கிக்கோங்க. அடுத்தது இப்போ உங்களுக்கு என்ன வேண்டும் அப்படிங்கிறதுல தெளிவான ஒரு குறிக்கோள் கொண்டு வாங்க. நிறைய பேருக்கு தனக்கு என்ன வேண்டும் அப்படிங்கிறதுலே தெளிவில்லாமல் இருப்பாங்க. அதாவது எனக்கு பணம் வேணும், பணம் வேணும், பணம் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர உனக்கு என்ன, எவ்வளோ பணம் வேணும், எதுக்காக வேணும், எது எதுக்கு எவ்வளோ எவ்வளோ பணம் வேணும் அப்படின்னு பிரித்து தெளிவாக உங்களால் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்துல குழம்பிடுவாங்க. ஏன்னா அவங்க அதை பற்றி யோசிச்சிருக்க மாட்டாங்க. பணம் இல்லை அப்படிங்கிறத பற்றி மட்டும் தான் யோசிப்பாங்க. அதனால முதல்ல அதை விட்டுட்டு என் பிரச்சனை தீரக்கு எனக்கு எவ்வளோ பணம் வேணும் அப்படிங்கிறத முதல்ல ஒரு கணக்கு போடுங்க. அந்த கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்பக்கூடியதாக இருக்கணும். அது என்ன நம்பக்கூடியது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் பணம் வேணும் அப்படின்னு கேட்குறீங்கன்னா அந்த பணம் வந்து எவ்வளவு, இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவை இருக்கிற பணம் வந்து ஒரு 10 லட்ச ரூபா உங்களுக்கு தேவை இருக்குது. அதாவது உங்கள் கடன் போக உங்களுக்கு தேவையானது 10 லட்ச ரூபா. இப்போ கடன் தேவை 10 லட்ச ரூபானா அதற்கு தகுந்த ஏதாவது ஒரு சோர்ஸும் உங்ககிட்ட இருக்கும். அப்படி எந்த சோர்ஸுமே இல்லைங்கிற பட்சத்தில் அவ்வளோ பெரிய கடன் நீங்கள் வாங்கியிருக்க மாட்டீங்க.
இல்லை என் கைக்கு மீறி நான் வாங்கிட்டேங்க அப்படின்னாலுமே அந்த கடனை அடைக்கிறதுக்கான சோர்ஸ் ஏதாவது ஒரு வழி வேணும்னு சொல்லி கேளுங்க. அப்போ உங்கள் டார்கெட் 10ங்கிறது 11 லட்சமாக வைங்க. ஓரளவுக்கு உங்கள் மனம் அதுக்கு ஏற்றுக்கொள்ளும். அதை விட்டுட்டு எனக்கு ஒரு 10 கோடி வேணும், 100 கோடி வேணும், 1000 கோடி வேணும், 10,000 கோடி வேணும் அப்படின்னு ஏதோ வாயில வந்தெல்லாம் ஒரு வார்த்தை, வாயில வந்தெல்லாம் ஒரு அமௌண்ட் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதை உங்கள் மனமே ஏற்றுக்கொள்ளாது. நீங்கள் கேட்கக்கூடிய விஷயத்தை உங்கள் மனம் முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கணும். நீங்கள் உங்களை நம்பக்கூடிய ஒன்று தான் உங்கள் மனம் ஏற்றுக்கொள்ளுமே. அதில் தெளிவாய்க்கோங்க. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அந்த கேட்கறதுக்கு உனக்கு இது கிடைக்கும், இதுக்கு நீ தகுதியானவர் அப்படின்னு உங்கள் மனம் சொல்லணும். உங்கள் மனம் வந்து உனக்கு இது ஓவரா இல்லை அப்படின்னு உங்களே திருப்பி கேட்டுச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த அமௌண்ட்டை கம்மி பண்ணிடுங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ என்னோட சோர்ஸ் நான் எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் ஒரு 50 லட்ச ரூபா என்னால் ரெடி பண்ண முடியுங்க அப்படின்னா 80 இல்லாட்டி 70 லட்சத்துக்கு ட்ரை பண்ணுங்க. அப்படி பண்ணீங்கன்னா அந்த அமௌண்ட் உங்களுக்கு கிடைச்ச பிறகு அடுத்த அமௌண்ட்னு அதிகப்படுத்துங்க. ஸோ முதல்ல உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத குறிக்கோள் ஆயிட்டீங்க. அடுத்தது காலையில் 3:15 மணிக்கு எந்திரிக்கணும். 3:15க்கு எந்திரிச்ச உடனே முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும், போய் நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணுங்க. நல்லா மூஞ்ச கழுவிட்டு வாங்க. எதுக்கு மூஞ்சி கழுவுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலைல 3:15க்கு கண்டிப்பாக எல்லாருக்கும் தூக்க கலக்கம் இருக்கும். அந்த தூக்க கலக்கம் போகிறதுக்காக தான் நல்லா மூஞ்ச கழுவிடுங்க அப்படிங்கிறது. நல்லா மூஞ்ச கழுவுன பிறகு ஏதாவது கொஞ்சம் ஓப்பன் பிளேஸ், முடிஞ்ச அளவுக்கு மொட்டை மாடி இங்கே எங்கேயாவது போய்க்கோங்க. ஒரு பேப்பரில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு போய் உட்காந்துக்கோங்க. முதல்ல உட்காந்துட்டு நீங்கள் அமைதியாக பத்மாசனத்தில் அமர்ந்துட்டு, நேராக தரையில் உட்காராதீங்க, ஒரு விரிப்பு போட்டு அமர்ந்துட்டு கண்களை மூடிக்கிட்டு சின்முத்ரா. சின்முத்ராங்கிறது நம்மளோட கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் ஒன்று சேர்த்து வைத்து மெதுவாக மூச்சு இழுத்து மூச்சை வெளியிடுங்க. இந்த மாதிரி சின்முத்ரால ஒரு 2 இல்லாட்டி 3 நிமிடங்கள் உட்கார்ந்தா போதும். சின்முத்ரா எதுக்கு? நம்ம மனதை ஒருநிலைப்படுத்துறதுக்கு. இப்போ நீங்கள் முகம் வாஷ் பண்ணியிருக்கீங்க, முகம் கழுவும் போது சின்ன பதட்டம் வந்திருக்கலாம். அந்த பதட்டத்தை குறைக்கிறதுக்காக தான் இதை பண்ண சொன்னது. அதன் பிறகு நல்லா நிமிர்ந்து உட்கார்ந்துட்டு உங்களுக்கு அந்த பதட்டம்லாம் சுத்தமாக போன பிறகு என்ன பண்ணணும்னா, அந்த வெள்ளை பேப்பரில் கொஞ்சம் கல்லுப்பை போட்டு, அந்த நேரத்தில் சூரியன் இருக்காது, அப்படியே வானத்தை பார்த்து அதை காமிச்சு உங்களுடைய வேண்டுதல் குறிக்கோள் என்னவோ, உங்களோட ஆசை என்னவோ, எனக்கு இப்போ 70 லட்ச ரூபா தான் உங்களுக்கு தேவைன்னா என்னோட வங்கி கணக்கில் 70 லட்ச ரூபாய் இருக்கிறது, இதற்கு நன்றி, எனக்கு இந்த பணத்தை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி, இந்த கடவுளுக்கு நன்றி, இந்த உலகத்திற்கு நன்றி. அதே போல் உங்களுக்கு யார் யார் மூலியமா இது வந்திருக்கோ எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுங்க. நன்றி அப்படிங்கிற வார்த்தை கண்டிப்பாக இருக்கணும். என்னோட வங்கி கணக்கில் இவ்வளோ பணம் இருக்குது, அதற்கு நன்றி அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கா நன்றி சொல்லுங்க. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியமான உடல் வேணும்னா, எனக்கு நல்ல ஆரோக்கியமான உடல் கொடுத்த இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி, இறைவனுக்கு நன்றி. உங்களுக்கு சிவபெருமான் ரொம்ப பிடிக்கும்னா, நாளா sivan மற்றும் என்னோட குருநாதர் தான் வேண்டும்னே, நான் எது எடுத்தாலும் சிவபெருமானுக்கு நன்றி, என் குருநாதருக்கு நன்றி அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த மாதிரி நீங்கள் எதுக்கு நன்றி சொல்லுவீங்களோ அந்த டைமில் நன்றி சொல்லிட்டு அந்த கல்லுப்பை அப்படியே பேப்பரில் மடித்து உங்கள் கூடயே வச்சுக்கோங்க. நைட் அதை தலகாணி கடியில் வச்சு படுத்து தூங்கிட்டு அடுத்த நாள் அதே கல்லுப்பை பயன்படுத்துங்க. இந்த மாதிரி 7 நாள் பயன்படுத்திட்டு எட்டாவது நாள் ஓடக்கூடிய தண்ணீரில் இந்த கல்லுப்பை கரைச்சி விடணும். ஓடக்கூடிய தண்ணீர்லன்னு நம்ம வீட்டு ஜிங்கில் கூட கரைச்சி விடலாம், தப்பே கிடையாது. அப்படி பண்ணினீங்கன்னா நீங்கள் கேட்டது உங்களுக்கு கிடைக்கும். கல்லுப்புக்கு மிகப்பெரிய அளவு ஆகர்ஷண சக்தி இருக்குது. இதை ஏன் நான் உங்களை காலையில் பண்ண சொன்னேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் தான் நம்ம பூமியில் அதிகமான இந்த பிரபஞ்ச சக்தி இருக்குது. தெய்வீகத்தன்மை, காஸ்மிக் எனர்ஜி நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, நம்ம உச்சந்தலையிலேருந்து வரக்கூடியது. அந்த காஸ்மிக் எனர்ஜி அதிகமாக இருக்கக்கூடிய நேரமே காலையில் 3:20 மணிக்கு தான். அதனால தான் 3:15 எந்திரிச்சு முகம் கழுவிட்டு வாங்க அப்படின்னது. அப்போ அந்த 3:20 மணிக்கு நீங்கள் என்ன கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இந்த நேரம் என்ன, எல்லாருமே கேட்கக்கூடிய அனைவருமே படுத்து தன்னை மறந்து தன்னிலை மறந்து தூங்கக்கூடிய ஒரு நேரம். அதனால தான் யாருமே தனக்கு தேவையானதை அடைய மாட்டேங்கிறாங்க. இதனால தான் நம்மளுடைய பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, சூரியன் உதயமாக முன்னாடி எந்திரிங்க, காலைல நேரத்தில் எந்திரிச்சு படிங்க அப்படின்வாங்க. இதெல்லாம் இது மாதிரியான காரணங்கள் தான். நீங்கள் இந்த நேரத்தில் எந்திரிச்சு நீங்கள் என்ன கேட்டாலும் அது ரொம்ப வேகமாக உங்களுக்கு நடக்கும். இதை 7 நாள் தொடர்ந்து பண்ணுங்க. நைட்டு கல்லுப்பு தலையில வச்சு தூங்கும்போது அதே எண்ணத்தோட இருக்கிறப்ப அதுவும் உங்களுக்கு இந்த ஈர்ப்பு விதி மாதிரி ரொம்ப வேகமாக வேலை செய்யும். நீங்கள் என்ன கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கேட்கக்கூடிய விஷயம் நீங்கள் நம்பக்கூடிய விஷயமா இருந்தால் மட்டும் போதுமானது, நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அதாவது இப்போ நான் ஒரு 70 லட்ச ரூபா கேட்குறேங்க, நான் காலைல வீட்டு கதவை திறந்தோன்னா அங்கே வீட்டு வாசலில் நிற்குமா இல்லை கூரை பிச்சுட்டு கொட்டுமாலாம் கேட்காதீங்க. 70 லட்ச ரூபா அடைகிறதுக்கான வழிகள் உங்களுக்கு கொடுக்கும். அந்த வழிகளை நீங்கள் தான் பயன்படுத்த. இந்த வேலை பண்ணு உனக்கு இந்த காசு கிடைக்கும், இந்த தொழிலை பண்ணு உனக்கு இது கிடைக்கும், கூட எக்ஸ்ட்ரா இந்த தொழிலை பண்ணு அப்படின்னு வழி கிடைக்கும். அந்த வழிகளை நீங்கள் பயன்படுத்தும் போது நினைத்தது நடக்கும். ஸோ எல்லாமே வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்துறவர்கள் வாழ்க்கையில வெற்றி பெறுவாங்க. நன்றி, வணக்கம்.